ஆம் நேயர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்று உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சற்று முன்னர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களிடம் கையளித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நேற்று இடம்பெற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரிவு என்பது, அதாவது பாராளுமன்றத்தினுடைய மக்களவைக்கான லோக்சபாவுக்கான தேர்தலின் போது பாரதிய ஜனதா கட்சி தனி கட்சியாக இருநூற்று எழுபத்தி இரண்டு என்ற அறுதி பெரும்பான்மை ஆசனங்களுக்குள் நகராததால் அல்லது தனி கட்சியாக வெறும் இருநூற்று நாற்பது இடங்களை மாத்திரமே பெற்றிருப்பதால், கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்துதான் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு என்ற ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைத்திருப்பதால், காங்கிரஸ் தமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இருநூற்று முப்பத்து இரண்டு என்ற அந்த இலக்கத்தை இருநூற்று எழுபத்து இரண்டு என்ற கூட்டணி இலக்கமாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் டெல்லியில் இரண்டு பிரதான கூட்டணிகளுமே, அதாவது இந்தியா கூட்டணி மற்றும் என்டிஏ கூட்டணி ஆகியன இப்போது தீவிர ஆலோசனைகளை தங்களுடைய பங்காளிகளோடு நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நிதிஷ்குமார் பீகாரினுடைய முதல்வர் மற்றும் ஆந்திராவினுடைய புதிய முதல்வர் ஆக நேற்றைய தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஆகியோர் இப்போது என்டிஏ கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது இரண்டு தரப்பிலுமே டெல்லியில் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நிதிஷ்குமார் சில நிபந்தனைகளை முன்வைத்திருக்கிறார். அதே போல சந்திரபாபு நாயுடு இன்னும் சில நிபந்தனைகளை முன்வைத்திருக்கிறார். இவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், சபாநாயகர் பதவி இரண்டு கட்சிகளுக்குமே வேண்டும் என்றுதான் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏழுக்கும் மேற்பட்ட கேபினட் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் உறுப்பினர்களை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதே போலத்தான் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய மற்றொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் தனக்கும் மூன்று கேபினட் அமைச்சர் பதவிகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அமைச்சரவை அந்தஸ்துள்ள இந்த அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரவை உறுப்பினர்களை கேட்கின்ற இந்த பணிகள் இடம்பெற்றிருப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு பாரிய சவாலாக அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தேஜஸ்வி யாதவ் குறிப்பிட்டிருக்கிறார், தாங்கள் வெற்றிகரமான செய்தியோடு இன்று இரவு சந்திப்போம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே வருகின்ற எட்டாம் திகதி தான் பிரதமராக பதவியேற்பதற்கான ஆயத்த பணிகளை நரேந்திர மோடி செய்திருக்கிறார். ஏன் இன்று ராஜினாமா கடிதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் என்றால் அதுதான் சம்பிரதாயம். பொதுவாக ஒரு தேர்தல் இடம்பெற்று முடிந்துவிட்டது என்றால் அந்த நபரே தான் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட பழைய பாராளுமன்றம் மக்களவை கலைக்கப்படும். அதன் போது பிரதமராக இருந்தவர் தன்னுடைய சம்பிரதாய முறைப்படி, இந்திய அரசியலமைப்பின் சம்பிரதாய முறைப்படி ஜனாதிபதியிடம் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுப்பார். அதனைத் தொடர்ந்து அடுத்து வருகின்ற திகதியில் அவர் மீண்டும் பதவியேற்றுக் கொள்வார் அல்லது புதியொருவர் பதவியேற்பார். இதுதான் இந்திய அரசியல் சாசனத்தின் படியான சம்பிரதாய முறை. அதன் அடிப்படையில் தான் இந்திய பிரதமர் இப்போது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்திருக்கிறார். ஆகவே இப்போது நடைபெறுகின்ற கூட்டணி தாவல்கள் அல்லது பேச்சுவார்த்தைகள் தான் அடுத்த பிரதமரை கண்டிப்பாக தீர்மானிக்கப் போகிறது. காங்கிரஸ் உறுதியாகவே இருக்கிறது, தாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அதாவது நிதிஷ்குமார் அல்லது சந்திரபாபு நாயுடு இவர்களோடு பேச்சுவார்த்தைகளை தாங்கள் ஆரம்பித்து விட்டதாகவும் அவர்களிடமிருந்து சாதகமான பதிலோடு கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே இந்திய அரசியலமைப்பின் பிரகாரமான இந்த ராஜினாமாவை செய்திருக்கக்கூடிய மோடி மீண்டும் அந்த ராஜினாமாவுக்கு பிறகு மீண்டும் பிரதமராக பதவியேற்பாரா அல்லது இந்திய அரசியலமைப்பின் பிரகாரம் கூட்டணி ஆட்சியிலே இந்தியா கூட்டணி சார்பில் ஒருவர் பிரதமராக நியமிக்கப்படுவாரா என்பதை தான் இப்போது எல்லோருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பேச்சுவார்த்தைகள் இப்போது ஆரம்பமாகிவிட்டன. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. பெரும்பாலும் இந்தியாவினுடைய காங்கிரசுக்கு நிதிஷ்குமார் அல்லது சந்திரபாபு நாயுடு ஆதரவளித்து விட்டார்கள் என்றால் ராகுல் காந்தி பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, அல்லது அவர்கள் பரிந்துரைக்கின்ற ஒரு சுழற்சி முறையிலான ஒரு பிரதமர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிரதமர்கள் பெயர் வரிசையிலே இந்தியா கூட்டணியில் நாங்கள் நேற்று பிரத்யேக காணொலியை பார்த்திருந்தோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இப்படி பலரினுடைய பெயர்கள் இருக்கின்றன. இந்த நேரத்திலே சிவசேனா உத்தரவு தாக்கரேனுடைய அவர்கள் காங்கிரசுக்கு ஆதரவு அளித்திருந்தார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் ராகுல் காந்தியை பிரதமராக நியமிப்பதற்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இப்படித்தான் தற்போதைய கள நிலவரம் சென்று கொண்டிருக்கிறது. அவை பொறுத்திருந்து பார்க்கலாம். இவை இந்த பதற்றத்துக்கே காரணம் உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் முடிவுகள் தான். அவைகள் தலைகீழாக மாறியதுதான் மோடிக்கான பெரிய பிரச்சனை உருவாக்கி விட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்றாவது முறையாக அரியணை ஏறுவாரா பாரத பிரதமர் என்ற நாற்காலியிலே நரேந்திர மோடி, அல்லது இந்தியா கூட்டணி சார்பில் அவர்கள் எதிர்பார்க்கின்ற புதிய ஆட்சி அவர்கள் உருவாக்குவார்களா? இன்னும் சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.